இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய இந்த ஸ்வீட்டை பத்து ரூபா பால் பவுடர் இருந்தால் போதும், ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு கப் அளவு பால் பவுடரும் அரை கப் அளவு வந்து சர்க்கரை எடுத்திருக்கோம். இப்போ சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு அரை கப்பளவு வந்து அதே கப்பில் அரை கப்பளவு நெய் ஊற்றிருக்கோம். அது நல்லா முழுமையாக சூடாகட்டும். அதே கப்பில் அரை கப்பளவு பால் ஊற்றிக்கலாம். நெய்யும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சிருக்க பால் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா நல்லா கட்டி பிடிச்சி போயிடும், இல்லாட்டி கீழே அடி பிடிச்சி போயிடும். அதனால் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பால்கோவா செய்கிற வரையும் முழுமையாகவே நீ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா இந்த அளவுக்கு வரும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கட்டி பிடிக்க மாதிரி இருந்துச்சுன்னா இது போல் நல்லா ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கட்டிகள் பிடிக்காமல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சர்க்கரையை போடுற இந்த ஸ்டேஜில் தண்ணி மாதிரி கொஞ்சம் இலக்கமாக வரும், பயப்பட தேவையில்லை. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா கிண்டிக்கிட்டே இருக்க இருக்க நல்லா கட்டியாயிரும். நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா முழுமையாக பக்கத்துலேயே இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டான அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய கடைகளில் வாங்கக்கூடிய பால்கோவா பர்ஃபி நம்ம வீட்டிலேயே சூப்பராக செஞ்சிடலாம். வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த அளவுக்கு கட்டி ஆயிரும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் நல்லா முழுமையாக எல்லாமே நல்லா திரண்டு வருது. இந்த அளவுக்கு கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாத இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவி அதில் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முழுமையாக கடாயில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வந்துருச்சு. நம்ம சர்க்கரை பாகு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இலக்கமாக வரும். அதனால கொஞ்சம் பயப்பட தேவையில்ல. இந்த பக்குவத்துக்கு கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு இந்த அளவுக்கு வரணும். இப்போ கொஞ்சமாக நெய் தடவுனா இந்த பிளேட்டில் எடுத்து வச்சிருக்க எல்லா பால்கோவாவையும் போட்டுக்கோங்க. முழுமையாக இது போல் போட்டதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்பூனில் கொஞ்சமாக நெய் தடவி அதை வந்து இது போல் மேலே சமப்படுத்திக்கோங்க. நல்லா இது போல் சமப்படுத்தி வச்சதுக்கப்புறம் இதை வந்து ஸ்பேச்சுலா வச்சு நம்ம வந்து சமப்படுத்த முடியாது, ஸ்பேச்சுலால நல்லா ஒட்டிரும். அதனால கொஞ்சமாக நெய் தடவி இது போல் எல்லா இடமும் ஈக்குவலாக பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பிஸ்தா பருப்பை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக கருப்பு திராட்சை இருந்துச்சு, அதையும் போட்டாச்சு. உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதை போட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு முழுமையாக எல்லாத்தையுமே போட்டு நல்லா டிசைன் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஸ்பேச்சுலா வச்சு நல்லா இது போல் சமப்படுத்தி அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா முழுமையாக அந்த பர்ஃபியோட அந்த நட்ஸ் எல்லாமே சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா முழுமையாக நட்ஸ் எல்லாமே போட்டதுக்கப்புறம் முழுமையாக எல்லாத்தையும் ஈக்குவலாக பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா இது போல் செட் ஆனதுக்கப்புறம் அடுத்ததாக கத்தியை வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இது போல் நல்லா கட் பண்ணிக்கிட்டேன். முழுமையாக எல்லாத்தையுமே கட் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருக்கறனால இது போல் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக வந்துடும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதிக விலை கொடுத்து கடையில் வாங்கி சாப்பிடாம அதே போல் அதிகமாக பால் செலவு பண்ணாமல் ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா டக்குன்னு செய்யக்கூடிய இந்த பால்கோவா பர்ஃபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் தொடர்ந்து.